ஜப்பானியர்கள் கோடீஸ்வரர்களாக மாறிய ரகசியம். இந்த ஜப்பானியர்கள் கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான முக்கிய ரகசியத்தை கண்டறிந்துள்ளனர். முதலில் சிப்பிகளை வளர்த்து அவற்றிலிருந்து பெரிய பெரிய முத்துகளை உற்பத்தி செய்யும் கலையில் இவர்கள் தேர்ச்சி பெற்றனர். பின்னர் ஒரு ரகசிய முறையை பயன்படுத்தி இந்த சிப்பிகளை இயற்கை நீர்நிலைகளில் விட்டு வைக்கின்றனர். மாதங்கள் கழித்து அவற்றை அறுவடை செய்வது மட்டுமே அவர்களுக்கு எஞ்சியிருக்கும் பணி. வழக்கமான வெள்ளை நிற முத்துகளைப் போலல்லாமல் இவர்கள் பல்வண்ண முத்துகளை உருவாக்குகின்றனர். கருப்பு, நீலபச்சை, சிவப்பு மட்டுமற்றும் மினுமினுப்பான முத்துகள் மட்டுமல்ல, ஒளிபுகும் முத்துகள் கூட. வெள்ளி, தங்கம் போன்று தோன்றும் முத்துகளும் இவர்களின் சேகரத்தில் உள்ளன. சில சமயங்களில் அளவிற்கு அதிகமான முத்துகளை கண்டறியும் அதிர்ஷ்டமும் இவர்களுக்கு கிடைக்கிறது. இதுவரை கிடைத்த மிகப்பெரிய முத்துகளில் ஒன்று மட்டும் பல கோடி யூரோக்கள் மதிப்புடையது. இத்தகைய அரிய முத்துகளின் அறுவடையே இவர்களை கணிசமான செல்வந்தர்களாக மாற்றியுள்ளது. ஆனால் இவ்வளவு பெரிய, பிரகாசமான மற்றும் மதிப்புமிக்க முத்துகளை உருவாக்கும் இவர்களின் முறை இன்னும் மர்மமாகவே உள்ளது. தலைமுறைகளாக இந்த ரகசிய நுட்பம் கடுமையாக பாதுகாக்கப்பட்டு சில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே அறிவிக்கப்படுகிறது. சூரிய உதயத்தில் பண்டைய மந்திரங்களை ஜபிப்பதாக சிலர் நம்புகின்றனர். மற்றவர்கள் இதில் ஒரு அரிய கடல் பொருள் பயன்படுத்தப்படுகிறது என கருதுகின்றனர். எப்படியாயினும் நீங்கள் ஒருபோதும் அசாதாரணமாக பெரிய சிப்பியைக் கண்டால் அதை மிகவும் கவனத்துடன் திறக்கவும். அதில் ஒரு அரிய முத்து மறைந்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒன்று.